வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 19ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் 3ஆம் தேதி, தேய்பிறை துவிதியை திதி. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 வரை. சித்தயோகம் சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் உத்திரட்டாதி ரேவதி. மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். செய்யக்கூடியவை ஆக்கப்பூர்வமான செயல்கள், வணிகம், பேரங்கள், திருமணம், புதிய மருத்துவ சிகிச்சை தொடங்குதல், பயணங்கள், மகிழுந்து வாங்குதல், ஆபரணம் வாங்க கடைக்கு செல்லுதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை எதிரான கருத்துக்களை கேட்டல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பகை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நன்மை, கடகம் போட்டி, சிம்மம் மேன்மை, கன்னி பாராட்டு, துலாம் நோய், விருச்சிகம் உயர்வு, தனுசு களிப்பு, மகரம் பாசம், கும்பம் அன்பு, மீனம் அமைதி. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.